கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு எங்களோட வாழ்க்கையை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அநேக பேர் வந்து எங்களோட கூட இருந்துட்டு எங்களை விட்டு விலகிட்டு எங்களை தனியாக தவிக்க விட்டுட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி நிறைய பேர் வந்து இன்னைக்கு கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. அப்போ எங்களோட கூட இருந்தவங்க இன்னைக்கு எங்களுக்கு விரோதமாக எழும்பி எங்களுக்கு காரியங்கள் செய்கிறாங்க, எங்களுக்கு கிரியை செய்கிறாங்க. எங்களோட கூட இருந்தாங்களே இன்னைக்கு அவங்களே வந்து எங்களுக்கு ஒரு எதிரியாக மாறிட்டாங்க. நாங்கள் தனியாக இருக்கிறோமே, எங்களுக்கு யாருமே துணைக்கு இல்லையே, ஒரு உதவிக்கு யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லி இன்னைக்கு கவலைப்பட்டு கொண்டு இருக்கிற ஜனங்கள் ஏராளம். அதுதான் இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு. யோசுவா முதலாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்துல, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஆமேன். இந்த வார்த்தை வந்து ஆண்டவர் வந்து யோசுவாவுக்கு சொன்ன வார்த்தை. அப்ப இது என்னன்னு சொன்னா பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு, ம் நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுறதும் இல்லை, உன்னை கைவிடுறதும் இல்லை, நான் என்னைக்குமே உன்னோடு தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. அப்ப எந்த ஒரு மனுஷனுமே இன்னைக்கு இப்படியான ஒரு வார்த்தை சொல்றது இல்லை. எந்த ஒரு மனுஷனாவே நம்மளை பார்த்து சொல்லியிருக்கிறானா, நான் உன்னோட கூட இருக்கிறேன், உனக்கு ஒரு கஷ்டம் பார போது நான் உன்னை பார்த்து கொள்றேன்னு சொல்லி ஏதாவது ஒரு மனுஷன் உங்களை பார்த்து சொல்லியிருக்கிறானா? சொல்லலை. ஆனா ஆண்டவர் இன்னைக்கு சொல்றாரு, நான் மோசேயோடு இருந்தது போல நான் கடைசி வரைக்கும் உன்னோட கூட இருக்கிறேன்னு சொல்லி. அப்ப பார்த்தீங்கன்னு சொன்னா ஆண்டவர் வந்து ஆஹ் அந்த காலத்துல மோசேயை வச்சு கொண்டுதான் காரியங்களை செஞ்சாரு. மோசேயை வச்சு எவ்வளவோ காரியம் செய்தார், எவ்வளோ அற்புதம் செய்தார், எவ்வளோ நன்மைகள், எவ்வளோ காரியம் மோசேயை வச்சு கொண்டு தான் அவ்வளவு காரியங்களும் செய்தார். அப்ப அதுதான் அன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, நான் மோசேயோடு இருந்து என்னென்ன காரியமெல்லாம் செஞ்சனோ அது அத்தனை காரியங்களையும் நான் உன்னை வச்சு செய்வேன். நான் உன்னோடு தான் இருப்பேன், நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். நான் மோசேயோடு எப்படியெல்லாம் இருந்தனோ, மோசேயை வச்சு எவ்வளவு காரியமெல்லாம் என்னெல்லாம் செஞ்சனோ அதே காரியம் அதே மாதிரி நான் உன்னோடு இருக்கிறேன். மனுஷன் உன்னை கைவிடுத்தான்னு சொல்லி நீ கவலைப்படாத, மனுஷன் உன்னை தூக்கி எறிஞ்சிட்டான்னு சொல்லி நீ கவலைப்படாத, நான் உன்னோடு தான் இருக்கிறேன். உன்னோட மரண பரியந்தமும் நான் உன்னோடு இருந்து நான் உன்னை வழி நடத்துவேன். நீ எதுக்குமே கவலைப்படாத, கலங்காத. உனக்கு எதிராக யாருமே எழும்பி கிரியை செய்ய முடியாது. ஆண்டவராகிய கர்த்தர் நான் இருக்கிறேன் உனக்கு, நீ ஏன் கவலைப்படுறா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் கேட்கிறார். அப்ப ஆண்டவரே நமக்கு இன்னைக்கு ஒரு ஒரு தைரியமான ஒரு ஒரு வல்லமையான ஒரு வாக்குத்தத்தத்தை நமக்கு இன்னைக்கு தந்திருக்கிறாரு. அப்ப இந்த வாக்குத்தத்தத்தின்படி நாங்க எதுக்குமே கவலைப்படக்கூடாது, எதுக்குமே கலங்கக்கூடாது. ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், நான் உன்னோடு இருக்கிறேன், மோசையோடு இருந்தது போல நான் உன்னோடு இருக்கிறேன். அப்ப ஆண்டவர் வந்து மோசையை விட்டு விலகல, மோசையோடு தான் இருந்தார். மோசையோட கூட இருந்து தான் அவ்வளவு காரியங்களை ஆண்டவர் செய்தார். கண்மலையை பிளந்தார், செங்கடலை பிளந்தார், எவ்வளவு காரியம் செய்தார் ஆண்டவர், எவ்வளவு அற்புதங்கள். அப்ப அற்புதத்தின் தேவன் நம்மளோட தேவன். அப்ப அவர் வந்து அந்த மோசையோடு இருந்தது போல இன்னைக்கு உங்களோட இருக்கிறாரு, என்னோட இருக்கிறாரு, எல்லாரோடையும் இருக்கிறாரு. அப்ப அவர் நம்மளோட இருக்கிற போது நம்ம எதுக்குமே கவலைப்படக்கூடாது, எதுக்குமே கண் கலங்கக்கூடாது, எதுக்குமே நம்ம வேதனைப்படவும் கூடாது, கண்ணீர் சிந்தவும் கூடாது. எந்த காரணத்தை குறிச்சும் நீங்க எந்த ஒரு பயமும் பயப்பட தேவையில்லை. ஆண்டவர் உங்களோடு தான் இருக்கிறார். நீங்க விசுவாசிக்கிறீங்களா? இன்னைக்கு ஆண்டவர் உங்களோடு இருக்காருன்னு விசுவாசிக்கிறீங்களா? இன்னைக்கு நீங்க உங்களோட வாழ்க்கையில எந்த ஒரு மனுஷனை நம்பி நீங்க ஏமாந்து போனீங்களோ, தோற்கடிக்கப்பட்டீங்களோ, கவலைப்படாதீங்க. ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறாரு. ஆண்டவர் வாக்கு தந்திருக்கிறாரு, நான் உன்னோடு இருப்பேன்னு சொல்லி, உன்னை விட்டு விலக மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன், நான் உன்னோடு தான் இருப்பேன்னு சொல்லி ஆண்டவர் வாக்கு தந்திருக்கிறார். ஆண்டவர் வாக்கு மாறாதவர். மனுஷன் இன்னைக்கு போய் பேசலாம், ஆனா ஆண்டவர் அப்படி இல்லை. ஆண்டவர் சொன்ன வாக்கு காப்பாத்துகிறவர். அப்ப அதனால நீங்க இன்னைக்கு உங்களோட வாழ்க்கையில எந்த மனுஷனை நம்பினீங்களோ அவனை விட்டு விலகுங்க. ஆண்டவர் உங்களோட இருப்பார். நீங்க ஆண்டவரை பற்றி பிடிங்க, அவரோட பாதத்துல போய் விழுங்க. நிச்சயமா ஆண்டவர் உங்களை உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போவார். மோசையை கொண்டு என்ன காரியம் செய்தாரோ, எவ்வளவு அற்புதம் செய்தார் அல்லவா, அதே தேவன் இன்னைக்கு உங்களோட வாழ்க்கையில் அற்புதம் செய்வார், உங்களை கொண்டு நடத்துவார் அவர். அதுக்காகத்தான் இன்னைக்கு உங்களை எல்லாமே ஆண்டவர் பேர் சொல்லி அழைத்திருக்கிறார். நம்மளை இன்னைக்கு ஆண்டவர் வந்து ரட்சித்தது வந்து சும்மா சாதாரண காரியத்துக்காக அல்ல, அவருடைய நாமத்தை நாம மகிமைப்படுத்துறதுக்காக, அவருடைய சித்தத்தை நம்மளை வச்சு அவர் நடத்துறதுக்காகத்தான், அந்த காரிய அவருடைய சித்தத்தை நம்மளை வச்சு நிறைவேற்றுவதற்காகவே தான் நம்மளை எல்லாருமே இன்னைக்கு ஆண்டவர் வந்து ரட்சித்திருக்கிறார். நாம இன்னைக்கு சாதாரணமாக நினைக்கலாம், நாங்கள் இன்னைக்கு கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம், சர்ச்சுக்கு போகிறோம், பைபிள் வாசிக்கிறோம், ஜெபம் பண்ணுறோம்னு சொல்லி. இல்லை, ஆண்டவரோட திட்டமே பெருசு. அப்ப அவரோட நாமத்தை நம் நம்ம மகிமைப்படுத்துறதுக்காகவும் அவரோட சித்தத்தை நாம செய்யறதுக்காகவுமே தான் ஆண்டவர் நம்ம இன்னைக்கு பிரித்தெடுத்திருக்கிறார். அதாவது பக்தி உள்ளவர்களையே அவருக்காக பிரித்தெடுக்கிறாராம் ஆண்டவர். அப்ப பாருங்க, அவர் மேல நம்ம எவ்வளவு பக்தி வைராக்கியமா வைராக்கியமா இருக்கிறோம்ன்றதுனாலதான் இன்னைக்கு ஆண்டவர் நம்மளெல்லாம் பிரித்தெடுத்திருக்கிறார் அவருக்காக. அப்ப இந்த உலகத்திலேயே வந்து ஆண்டவர் ஒருவரே உண்மையான தேவன், மெய்யான தேவன் அவர்தான். அவரை தவிர தேவன் இல்லை. அவர் தான் உண்மையான தேவன், அவர் தான் மெய்யான தேவன், அவர் தான் சர்வ வல்லவர். அந்த சர்வ வல்லவரே இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றார், நான் உன்னோடு இருக்கிறேன்னு சொல்லி. எந்த ஒரு மனுஷனும் அப்படி சொன்னதில்லை.
நம்ம எத்தனை மனுஷங்களை நம்பியிருக்கிறோம், எத்தனை மனுஷன் நம்ம கூட இருந்திருக்கிறான். எந்த மனுஷனுமே நிரந்தரம் இல்லை. எல்லாருமே தங்களோட தேவைக்காக பழகுறவங்க தான். ஆனால் ஆண்டவர் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவர் இன்னைக்கு நம்மளை பார்த்து சொல்றார், நான் உன்னோடு இருப்பேன் இருப்பேன், உன்னை விட்டு நான் விலக மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன், நீ எதுக்குமே கவலைப்படாத அப்படின்னு சொல்லி சொல்றார் ஆண்டவர். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.